வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சுவிஸ் மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்களே எல்லாரும் எப்படி? நீங்களே எல்லாம் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லித்தான் நினைக்கிறேன். இன்றைக்கு வந்து மாதுளை ஜூஸ் எப்படி தயாரிக்கிறது, எப்படி தயாரித்து குடித்தா எங்களுடைய உடலுக்கு வந்து அது பிரயோசனமாக அமையும் என்றதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்கோ, இந்த மாதுளை சாறை நாங்கள் குடிப்பது வந்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் பக்கவாதம் மாரடைப்பின் அபாயத்தையும் குறைக்க உதவுமாம். அதோடு மட்டுமில்லை ஃப்ரெண்ட்ஸ், இரத்த அழுத்தம், இதயம் தொடர்பான நோய் எதிர்ப்பு சக்தியையும் உருவாக்கும். மாதுளையின் பழங்கள் மட்டுமல்ல, மாதுளையினுடைய பூக்கள், மாதுளை குருத்து, இலைகள், பழத்தோல் அனைத்துமே மருத்துவ பயன்கள் உள்ளன. மாதுளம்பழத்தில் நார்ச்சத்து, பொட்டாசியம், வைட்டமின் என பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் உள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த மாதுளம்பழ சாற்றை வந்து நீங்கள் பால் கலந்தும் தயாரித்து குடிக்கலாம், மற்றது தேன் கலந்தும் நீங்கள் பருகலாம். ஆனால் நான் இங்கே பாலோ தேனோ கலக்க போகிறதில்லை. எப்படி இதை சாறை எடுத்து பயனுள்ளதாக்க போகிறேன்றதை தொடர்ந்து பாருங்கோ. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதுளையின் நன்மைகள் பற்றி மேலும் நாங்கள் பார்ப்போம்னு சொன்னால், மாதுளையை வந்து பலவிதமான ஆரோக்கியமான நன்மைகள் கொண்ட சத்தான சுவையான பழம்னு சொல்லி இது கூறப்படுகிறது. கலோரிகள் குறைவாக இதில் உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் வைட்டமின்கள், தாதுக்கள் நிறைய உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த மாதுளம்பழத்தை தவறாம உட்கொள்வதால உங்கள் உடற்பயிற்சியினுடைய சேர்த்திறன், மற்றது இதயத்தின் ஆரோக்கியம், அது மட்டுமில்லை ஃப்ரெண்ட்ஸ், மூளையின் செயல்பாடுகளையும் மேலும் மேலும் அதிகரிக்குமாம். உணவில் வந்து இதை சேர்த்து உட்கொண்டால் எண்ணற்ற நன்மைகள் உண்டாகும் என்றும் சொல்லப்படுகிறது. மாதுளையினுடைய பழங்கள், அதாவது முத்துக்கள்னு சொல்லி சொல்லுவோம் தானே, இதை வந்து முத்துக்களாக அப்படியேயும் சாப்பிடலாம். பாருங்க, இப்படியே உடைச்சு இப்படியேயும் சாப்பிடலாம். ஆனால் நாங்கள் ஜூஸாக அடித்து சாப்பிடலாம். இந்த விதைகளோடு சாப்பிட்றதும் ஒரு விதமான பயனை எங்களோட உடம்புக்கு கொடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. மற்றது குழந்தைகளுக்கு ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சலாட்டுக்களை கூட இந்த பழ முத்துக்களை நீங்கள் போட்டு கொடுக்கலாம்.
பாருங்க, நல்ல அழகாக நாங்கள் அடித்து எடுத்து சாறாக எடுத்துட்டோம். இனி இந்த சாறில் இருந்து நாங்கள் விதைகளை பிரித்து தனியாக எடுத்து பழச்சாற்றை மட்டும் தனியாக நாங்கள் எடுக்கணும். இதுக்குள்ள விலையும் விதையும் கலந்து தான் அடிபட்டு இருக்குது. என்றபடியாக நாங்கள் விதைகளை வேறாகவும் பழச்சாறை தனியாகவும் எடுக்கணும். என்றபடியாக இதை நாங்கள் இப்போ வடிகட்டி எடுப்போம். இதில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு சொல்லணும். என்னன்னு சொன்னால், எங்களோட வயிற்றை வந்து சுத்தம் செய்கிறதுக்கு, அதாவது மலச்சிக்கலை போக்குவதற்கு நார்ச்சத்து நிறைந்த பழங்களை வெறும் வயிற்றில் உண்ண வேண்டுமாம். அந்த பழத்தின் முக்கியத்துவம் வாய்ந்தது வந்து மாதுளம்பழமும் ஒன்று. இந்த மாதுளம்பழம் வந்து இனிப்பானதும் இருக்குது, துவர்ப்பானதும் இருக்குது, புளிப்பானதும் இருக்குது. இந்த பழத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகவும் பழமையான ஒரு பழம்னு சொல்லி சொல்லப்படுகிறது. பாருங்கோ, நல்ல வடிவாக நான் இப்போ வடிகட்டி எடுத்திருக்கிறேன். அந்த பழ இந்த விதைகளை ஒரு கரண்டி கொண்டு அதை வடிவாக நசிச்சு எடுத்தால் முழு பழச்சாறும் அப்படியே வந்துறங்கும், விதை புறம்பாக வரும். பாருங்கோ, விதையெல்லாம் புல புறம்பாக எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து நூறு வீதம் எந்த வித கலப்பும் இல்லாமல், தேனோ பாலோ தண்ணியோ கலக்காமல் நூறு வீத மாதுளம்பழ சாறு. பாருங்கோ, நிறமும் நல்ல அழகாக இருக்குது. அதோட மிகவும் சத்தான ஒரு ஜூஸாகவும் ஒரு பானமாகவும் அமைந்திருக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் முத்துக்களாகவும் இந்த மாதுளம்பழத்தை வச்சிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் இந்த சீட்ஸ் இருக்குத்தானே, விதைகளுடன் சாப்பிடுவதுதான் முழுமையான பலனையும் கொடுக்குமாம். என்னபடியாக நான் விதைகளோட சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் மாதுளம்பழத்தை எடுத்து வச்சிருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதுளம்பழத்தின் தோல் இருக்குத்தானே, இந்த மாதுளம்பழத்தின் தோலை எடுத்து உலர்த்தி அதை பொடியாக்கி வெதுவெதுப்பான நீரில், அதாவது வெறும் வயிற்றில் காலையில் நாங்கள் இதை பருகி வர பெண்களுக்கு, அதாவது கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகள் வந்து தீரும் என்று சொல்லப்படுகின்றது. பெண்களுக்கு இது ஏற்ற ஒரு பழம் என்று எங்களுடைய முன்னோர்கள் வந்து சொல்லி வைத்திருக்கின்றார்கள். அதனால் ஆண்களுக்கு இது உகந்ததல்ல என்று சொல்ல வரவில்லை, ஆண்களுக்கும் மிக மிக உகந்த ஒரு பழமாகத்தான் இந்த பழம் கருதப்படுகின்றது. மாதுளையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பலவிதமான ஆரோக்கிய நன்மைகளை கொண்ட சத்தான சுவையான பழம். அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் கலோரிகள் குறைவாக உள்ளன, ஆனால் வைட்டமின்களும் தாதுக்களும் கூடவே உள்ளன. தவறாமல் வந்து நாங்கள் இந்த பழத்தை உட்கொண்டால் உடற்பயிற்சி இந்த செயல்திறன் மற்றது இதய ஆரோக்கியம், மூளை செயற்பாடுகளையும் இது அதிகரிக்குமாம். அதாவது உணவில் சேர்த்து உட்கொண்டால் எண்ணற்ற நன்மைகள் உண்டாகுமாம். அடுத்தது நீங்கள் முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண்களுடைய அழகில இந்த மாதுளம்பழம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. அதாவது இந்த மாதுள விதையில வந்து எண்ணெயை தயாரித்தெடுக்கிறார்கள். இந்த எண்ணெய் வந்து முடியினுடைய ஆரோக்கியத்துக்கும் தோல் பிரச்சனைகளுக்கும் மற்றது எங்களுடைய சருமத்தை பளபளப்பாக வைத்திருப்பதற்கும் உதவும் என்று கூறுகிறார்கள். அத்தோடு கருமையாக இருக்கும் உதடுகளை சிவக்க வைக்கக்கூடிய ஒரு பழமாகவும் இது கருதப்படுகின்றது. எனவே ஆரோக்கியம் மிகுந்த இந்த பழத்தை பற்றி உங்களுக்கு நிறைய செய்திகளை நான் இந்த காணொளி மூலம் தந்திருக்கிறேன். உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினால்தான் நான் போடுற காணொளி எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். இதோடு இந்த காணொலியை முடிவுக்கு கொண்டு வரேன். உங்களுக்கும் இந்த மாதுளம்பழத்தை பிடித்திருந்தால் சாறாக அருந்தி பாருங்கள், அழகு அப்படியே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.